ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு பயனுள்ள வீடியோவை தான் பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசாம அமைதியா இருக்கிற உறவுகளை தேடி போய் கெஞ்சிட்டு இருக்கீங்களா? உண்மைதானே? எவ்வளவுதான் அவங்க பேசாம உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போனாலும் அவங்கள தேடி போய் கெஞ்சிட்டு இருக்கீங்களா? இப்படி தேடி போய் கெஞ்சிட்டு இருக்காதீங்க. அதுக்கு பதிலா மௌனமா இருந்து பாருங்க, அமைதியா இருந்து பாருங்க, அவங்களே வந்து பேசுவாங்க, ஆசையா பேசுவாங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, ஒரு உறவு உங்ககிட்ட அமைதியா இருக்கு அப்படின்னா அந்த உறவுகளை நீங்க தேடி போய் கெஞ்சுறத நிறுத்திட்டு அமைதியா இருந்தாலே அந்த உறவு உங்களை தேடி வரும். இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? பாருங்க, வாழ்க்கையில ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு திடீர்னு பேசாம இருந்தாங்க அப்படின்னா மனசுல என்னவோ வலிக்கும் தான் செய்யும். ஏன் பேசல, எதுக்கு பேசல அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் வரும். கூடவே அவங்கள தேடி அலைஞ்சு போய் ஏன் பேசல அப்படின்னு சொல்லி பாம்போல கெஞ்சிட்டு நிப்பீங்க. இப்படி நிக்கிறதுனால எதுவுமே நடக்க போறாது, போகாது, நடக்காது. அவங்க வந்து பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா பேச மாட்டாங்க. இப்போ ஒரு பொருள் வேணும் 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 அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னால நீங்க அலைஞ்சு தெரியும் போது அது அவ்வளவுக்கு நீங்க ட்ரெஸ் கொடுப்பீங்க, அதுல எப்படியாவது நடந்துடணும். இது பேசாம இருக்கிற உறவுகளுக்கு மட்டும் இல்லைங்க, ஏதோ ஒரு இதுல தொழில முன்னேறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படவும் எப்படியாவது அதை முன்னேறணும், எப்படியாவது நல்லா ஹை லெவல்ல வரணும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லா அதே யோசிச்சுட்டு இருப்போம். இது பேசாம இருக்கவங்க ஏன் பேசல, எதுக்கு பேசல, பேசுவாங்களா பேச மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு உங்களுக்குள்ள தாக்கிக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படிங்கும்போது நீங்க ட்ரெஸ் நிறைய கொடுப்பீங்க அதுக்காக. அப்படிங்கும்போது அவங்க வந்து பேச வரணும்னு நினைச்சா வர இந்த இயற்கை தரக்கூடிய அவங்க பேச வரக்கூடியதை வர தடுத்து நிறுத்தலாம். அதிக அளவு ட்ரெஸ் கொடுக்காதீங்க, ஃப்ரீயா விட்டுருங்க. அமைதியா அதே சிந்திக்காம அதுல அந்த கவனத்தை கொஞ்சம் நீங்க வேற எதுலையாவது காணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். சில டைம் பாருங்க, ஒரு தொழில் நல்லா நடக்கணும் நடக்கணும் நல்லா ட்ரை பண்ணுவோம். ஆனா பாருங்க நமக்கு அது நடக்காம இருக்கும். அதுக்காக எவ்வளவோ பண்ணியிருப்போம், ஆனா அது நடக்காது. அப்படிங்கும்போது சரி என்னை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நீங்க கவனத்தை வேற எங்கேயாவது செலுத்தும் போது அது உங்களுக்கு கிளிக் ஆயிரும். நீங்க ஆசைப்பட்ட அந்த தொழில ஒரு முன்னேற்றம் வந்திருக்கும். அதே மாதிரிதான் இந்த ஆசைப்பட்ட உறவு பேசணும் பேசணும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாலே தெரிஞ்சிருப்பீங்க, அப்பவும் புரிஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்ககிட்ட இருந்து நீங்க தேடுறதையோ இல்லைனாக்கி அவங்ககிட்ட போய் கெஞ்சுறதோ நிறுத்திட்டு உங்க கவனத்தை வேற இடத்துக்கு டேர்ன் பண்ணும்போது அவங்களே தேடி வருவாங்க.
அதான் சொல்றேன், அளவுக்கு மீறி ட்ரெஸ் கொடுக்காதீங்க, ப்ரெஷ் பண்ணாதீங்க. இது நடக்கணும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் பண்ணாதீங்க. அதே போல இப்படி ஒரு வெறுப்பு வந்துருச்சு, ஒரு தாட் வந்துடுச்சு, அவங்க பேசுவாங்களா பேச மாட்டாங்களாங்கிற ஒரு பயம் வந்துச்சுன்னா உங்க மூச்சை நீங்க கவனிச்சு பாருங்க. ஏன்னா மனசுல ஒரு வலி வந்துடும். அந்த வலி வர்றது எப்படி கவனிக்கலாம் அப்படின்னா, நம்ம மூச்சு சாதாரணமா நம்ம இழுத்து விடுறதை விட கொஞ்சம் அந்த மூச்சின் அளவு கம்மியா இருக்கும். மூச்சு விட முடியாத அளவு பாரம், அது வெளியே ஆகணும், அது சரியாகணும் அப்படின்னா தனியா போய் உட்கார்ந்து இருந்துட்டு மூச்சை என்ன பண்ணணும்னா பீஸ் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சிட்டு மூச்சை இழுங்க, ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விடுங்க. இதை ஒரு டென் டைம்ஸ் நீங்க செய்து பாருங்க. உங்க மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறதை நீங்க ஃபீல் பண்ண முடியும். நீங்க எல்லாத்தையும் எடுத்து குப்பை மாதிரி மனசுக்குள்ள போட்டுட்டு கவலை, எந்த கவலைனாலும் சரி, பேசாம போயிட்டாங்கிற ஒரு கவலை, கடன் பாரத்தை குறிச்சு கவலை, இது எந்த கவலைக்குனாலும் இது ஒர்க் அவுட் ஆகும். அதே நினைச்சு நினைச்சு இருக்கும்போது உங்களுக்கு ஒழுங்கா ரெஸ்பிரேஷன் பண்ண முடியாது. இதே மாதிரி நீங்க பண்ணும்போது உங்க மனசுல இருக்கிற அந்த பாரங்கள் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. சரியா? அதே போல ஒருத்தங்க வந்து ரொம்ப அவங்க நேசிச்சிருப்பீங்க, ரொம்ப அவங்க அன்பா இருப்பாங்க, புரிஞ்சு நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க மனசுக்குள்ள நினைச்சிருப்பீங்க. ஆனா அவங்க உங்களை புரிஞ்சுக்காம நடக்கும்போது உங்க மனசு வலிக்கும். இது வந்து மனித இயல்பு. அதுக்காக என்ன ஆகும்னா அவங்களையே பத்தி சிந்திச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு நம்ம இயற்கை தரக்கூடிய பல நன்மைகள் வந்து கிடைக்காமே போகும். உங்க டைம் வேஸ்ட் ஆகும், உங்களுடைய அன்றாட தொழில நீங்க கண் கவனம் செலுத்த முடியாது, உங்க வாழ்வாதாரம் கெட்டு போகும். அதான் சொல்றேன், அதை ரிலாக்ஸ் அப்படி விட்டுருங்க, அமைதியா விட்டுட்டு நீங்க உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்துங்க. அதே போல பாருங்க, நம்மள்ட்ட இருந்து ஒரு உறவு பிரிஞ்சு போகுது, இல்ல நம்மளை பிடிக்காம விலகி போறேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவங்களே நினைச்சிட்டு இருந்து அவங்க கண்ணீர் வடிச்சிட்டு இருப்பாங்க. இன்னொரு உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க. இப்போ ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு குழந்தைக்கு உடம்புக்கு முடியல, ஃபீவர் இருக்கு, இல்லைன்னா சளி இருக்கு, ஏதோ ஒண்ணு ஜலதோஷம். அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த குழந்தை ஐஸ் விரும்பி கேக்குதுன்னு வைங்களேன், பேரண்ட்ஸுக்கு தெரியும் இதை கொடுத்தா நம்ம பிள்ளைக்கு கூடிரும், கஷ்டம் வந்துரும் அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த பிள்ளைக்கு தெரியுமா? தெரியாது. அது எப்படியாவது அடம் பிடிச்சு அந்த ஐஸை வாங்கி குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் இருக்கும். அதே போலதான் உங்ககிட்ட ஒரு உறவு வந்து பேசி பழகின உறவு இன்னைக்கு பேசாம அமைதியா இருந்த உடனே எப்படியாவது அவங்க கிட்ட பேச வைக்க பேசணும் அப்படிங்கிற ஒரு தாட், ஒரு சின்ன பிள்ளை மாதிரி உள்ள எண்ணங்கள் உங்க மனசுல இப்ப இருக்கும்.
இருக்குதா? ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம வந்து பேரண்ட்ஸா இருந்து அந்த பிள்ளைக்கு கொடுத்தா இது கஷ்டம் வந்துடும் அப்படின்னு நமக்கு தெரியுது இல்ல? அதே போலதான் நம்ம வாழ்க்கையில ஒரு உறவு நம்ம கூட இருந்தா நல்லதா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதா அந்த இயற்கைக்கு தெரியும், அந்த சக்திக்கு தெரியும். அதனால ஒரு உறவு நமக்கு விட்டு பிரிஞ்சு போகுதுன்னா இதுவும் நன்மைக்காகவே தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்டுக்கு நீங்க வந்துடணும். இப்ப பாருங்க, நான் ஏதோ ஒரு உறவு கிட்ட ரொம்ப நீங்க ஆசை வச்சிருப்பீங்க. அந்த ஆசை நிறைவேறாம போகும்போது ரொம்ப மனசளவுல கஷ்டமா இருக்கும். பிரிஞ்சு போறாங்களே, விலகி போறாங்களே, வெறுத்து போறாங்களே, பேசாம இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. அட் the same time அவங்க இருக்கிற இடத்துல இன்னொரு உறவு நம்மளை வந்து ஃபீல் பண்ணும். அந்த உறவு உங்களுக்கு முதல்ல இருந்த உறவை விட நல்லா புரிஞ்சுக்கிற உறவா இருக்கும். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மென்டாலிட்டி உள்ள உறவா இருக்கும். இதை எதிர்பார்த்த பாசத்தை அளவுக்கு அதிகமா கொட்டி தரும். அப்போ உங்களுக்கு தெரியும், முதல்ல நான் தந்த உறவு வந்த உறவு நமக்கு கஷ்டத்தை தந்தாலும், கஷ்டத்தை தந்துட்டு அதாவது பாசமா இருந்து விலகி போகும்போது கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அந்த உறவு போனதுனாலதான் அதை விட பெஸ்டான ஒரு உறவு உங்க வாழ்க்கையில வந்திருக்கும். அதே போல உங்க வாழ்க்கையில இப்போ நீங்க நேசிச்ச உறவு பேசாம இருந்தாலும் ஒருவேளை உங்க வாழ்க்கைக்கு அந்த உறவு வந்தா உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதுக்காக இயற்கை உங்கள்கிட்ட இருந்து விலக்கி கொண்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்குள்ள வாங்க. இதை விட பெஸ்டா ஒண்ணு உங்க வாழ்க்கையில வரப்போகுது அப்படின்னு சொல்லி மனசுல நீங்க நினைச்சுக்குங்க. இப்போ சிலவங்க நினைப்பாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்காங்க இருக்கும், என்ன பண்ண புரிஞ்சுக்கவே இல்லை, பேச மாட்டாங்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு ஒரு டெக்னிக் சொல்லி தரேன். இப்போ அவங்க பேச மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு அதே நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, நெகட்டிவா யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, ஒருவேளை லவ் பண்ணவங்க எனக்கு இவங்க தான் தேவை அப்படிங்கிற ஒரு மூட்ல நீங்க அதையும் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, அதையும் அதே பற்றி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, நீங்க சொல்றது அப்படி நெகட்டிவா யோசிக்காம எங்களுக்குள்ள சரியான புரிதல் இருந்துட்டு தான் இருக்கு, எங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் இன்னும் வலுவாகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நல்ல நம்பிக்கையோட ஆழ் மனசுல நீங்க சொல்லுங்க. இதை அடிக்கடி நீங்க மௌனமா இருந்து தனியா இருந்து பாசிட்டிவா நீங்க யோசிக்கும் போது அது அப்படியே உங்க வாழ்க்கையில நடக்கும். அதனால ஒரு உறவு வந்து ஐயோ பேசாம இருக்கிறாங்க, அவங்க என்னை புரிஞ்சுக்கல, யா என்னை விட்டுட்டு போயிருவாங்களோ அப்படின்னு எல்லாம் போய் கெஞ்சுறதை நிறுத்திட்டு மௌனமா இருந்து பாசிட்டிவா யோசிங்க, பாசிட்டிவா யோசிங்க. இப்படி பாசிட்டிவா யோசிக்கும் போது கண்டிப்பா அந்த இயற்கை உங்களுக்கு நன்மையானதை செய்யும். வாழ்க்கையில எல்லாமே, அதாவது ஒரு கஷ்டம்னாலும் சரி, ஒருத்தவங்க உங்களை வெறுத்துட்டு போனாங்கன்னாலும் சரி, அனைத்தும் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி நீங்க நினைங்க.
இல் அதாவது நீங்க இது எனக்கு ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட பேசாம இருந்தாலும் நாங்க அவங்ககிட்ட பேசிட்டு தான் இருக்கேன், என் உறவு வந்து நல்ல பாண்டிங்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே நீங்க பாசிட்டிவா யோசிக்கும் போது அந்த இயற்கை அவங்கள உங்ககிட்ட சேர்த்து வச்சா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சுனா கண்டிப்பா அந்த இயற்கை உங்களை அவங்க கூட சேர்த்து வைக்கும். அவங்களே தேடி வந்து பேசுவாங்க. அட் the same time அவங்க உங்க வாழ்க்கையில வந்தா உங்க வாழ்க்கை இதை விட ரொம்ப நல்லா இருக்கும், இது உங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இயற்கைக்கு தெரிஞ்சுன்னா இதை விட பெஸ்டானதா உங்க வாழ்க்கையில இன்னொரு உறவை கொண்டு வரும். அதனால நீங்க யார் உங்களை வெறுத்தாலும் யார் உங்ககிட்ட பேசாம இருந்தாலும் போய் தேடி போய் கெஞ்ச மட்டும் செய்யாம இந்த டெக்னிக்கை நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும். ரொம்ப மனசு காயமா இருக்கு, வெறுப்பா இருக்கு, வாழறதுக்கே பிடிக்கல அப்படின்னா அந்த மூச்சு பயிற்சியை நீங்க பண்ணி பாருங்க. நான் சொல்லியிருந்தேன்ல, அதை பண்ணும்போது அது லெகுவா மாறும், மைண்டு வந்து நல்லா ஃப்ரீ ஆகும். அதுக்கான அந்த பயிற்சி நீங்க பண்ணி பாருங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா யோசிங்க, நன்மையே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். பை.